Welcome to V K S twins family. புது வீட்டில் கிச்சனுக்கு போட்டிருக்கிற பிவிசி ஷீட் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய கிச்சன் பார்த்திங்கன்னா ஓப்பன் கிச்சன் தான். ஹால்லேருந்து அக்சஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். கிச்சன் ஓப்பன் கிச்சனுன்றதுனால நாங்கள் வந்து எல்லாமே வந்து கபோர்ட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக கபோர்ட் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து வுட்டில் வுட்டு மெட்டீரியல் செலக்ட் பண்ணாமல் பிவிசி மெட்டீரியல் தான் எடுத்து செலக்ட் பண்ணி நாங்கள் போட்டோம். ஏன்னா இதனால் வந்து கரையான் பிரச்சனை இருக்காது. தண்ணி அந்த மாதிரி ஏதாச்சும் பட்டாலும் நமக்கு வந்து ப்ராப்ளம் இல்லை. ஸோ இது வந்து தண்ணி ஊற்றியே க்ளீன் பண்ணுற அளவுக்கு இருக்கிறதுனால நாங்கள் இந்த பிவிசியை வந்து செலக்ட் பண்ணோம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து ஒரு சைடு, அதாவது எல்லு மட்டும்தான் நாங்கள் வந்து அந்த கான்க்ரீட் ஸ்லாப் போட்டு வச்சுருந்தோம். அந்த சிம்னி வர சைடெல்லாம் வந்து நாங்கள் வந்து ப்ளைனாக தான் விட்டு வச்சுருந்தோம். அந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த எல் ஷேப்பு திருப்பும் போது அந்த இடம் ப்ளைனாக இருந்ததுனால சரி ஓகே சுற்றி கொடுத்துட்டா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அப்படியே சுற்றி மேலே வந்து ஃபுல்லாக டோர் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். அந்த மாதிரி போடவே தான் கொஞ்சம் நீட்டாக டீசெண்டாக தெரிஞ்சுது. ஃபஸ்ட்டு அந்த எல்லு மட்டும் போட்டோம். அது வந்து அந்த அளவுக்கு கிளியராக இல்லை, ஒரு மாதிரி இருந்தது. ஒரு சைடு ஃபுல்லாக ஓப்பனில் இருந்த மாதிரி இருந்தது. சரி சுற்றி போட்டுட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும்ன்றதுனால நாங்கள் இந்த மாதிரி வந்து சுற்றி போட்டுட்டோம். ஒரு சைடு மட்டும் பிவிசி வந்து கீழே ஃப்ளாட்டாக போட்டுட்டு அதுக்கு மேலே டோர் போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆர்ஓ ஃபிட் பண்ணியிருக்கோம். ஆர்ஓ வந்து நான் வந்து இன்பில்டாக வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணும்போது சரி ஓகே நான் யூஸ் பண்ணுறது வந்து நார்மல் ஆர்ஓ ஓட டிசைன் தான். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணி பண்ண சொன்னேன். இதுக்கு கீழே வந்து டிஷ்வாஷர் இருக்குது. ஸோ டிஷ்வாஷருக்கு மேலே வந்து இடம் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து அங்கே ஆர்ஓ ஃபிட் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ தண்ணி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னும் போது ஓப்பன் பண்ணி அக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து அதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ க்ளோ ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண கண்டி இப்போ வந்து அங்கே என்ன இருக்குது அப்படின்னு தெரியாது. ஏன்னா தெரியாமல் இருக்கிறதுனால இப்போ பார்க்குறவங்களுக்கும் அப்பா நீட்டாக இருக்குது, டீசெண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதனால் நாங்கள் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோம். கிச்சனில் ஒரு சைடு எல் எடுத்து அதுக்கு மட்டும் நான் வந்து கிளாஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். ஏன்னா நான் வந்து அங்கே அடுக்கிற அந்த டப்பாங்க எல்லாமே வந்து வெளியே தெரியணும் அப்படின்றதுக்காக நான் அந்த இடம் மட்டும் கிளாஸ் போட்டுட்டேன். இது பிவிசி மெட்டீரியல்லே பார்த்தீங்கன்னா அதாவது ஃபஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் எடுத்து பண்ணியிருந்தோம். அதுலேயே வந்து குவாலிட்டி கம்மியாகவும் இருக்குது பிவிசிலேயே. யூபிவிசியும் போடுறாங்க. நாங்கள் வந்து பிவிசிலேயே ஃபஸ்ட் குவாலிட்டி எடுத்து பண்ணியிருந்தோம். நல்லா க்ரிப்பாகவே மேக்னெட் டைப்பில் வச்சுருக்கிறதுனால நல்லா க்ரிப்பாகவே நல்லாவே இருக்குது. ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஹேண்டில் தான் வச்சுருக்கோம். ஸ்லாப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி வந்து கிச்சனில் கான்க்ரீட்லேயே போட்டுட்டோம் ஸ்லாப்பு. அது போட்டதுனால தான் எங்களுக்கு வந்து காஸ்ட் வைஸ் கொஞ்சம் கம்மியாச்சு. அப்படி இல்லாமல் நம்ம பிவிசியும் ஃப்ளாட்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டோரும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து பிளான் பண்ணி டோர் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் வந்து ஃபஸ்ட்டே பிளான் பண்ணி நாங்கள் வந்து ஸ்லாப் கொடுத்துட்டோம். நம்ம வேணுன்னா கடப்பாக்கல் கூட வச்சுக்கலாம். நான் வந்து இது வந்து நாங்கள் ஸ்கொயர் ஃபீட்டில் விட்டதுனால என்னாச்சு, அவங்களோட ரேட்டில் வரா மாதிரி நாங்கள் ஸ்லாப் மட்டும் கட் பண்ணி போட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பிவிசி டோரு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ட்ராலி எல்லாம் மட்டும் நான் வந்து கீழே வாங்கி கொடுத்துட்டேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ட்ராலி வாங்கி கொடுத்தேன். கவுண்டர் டாப்புக்கு கீழே ஃபுல்லாகவே எம்டியாகவே ப்ளேஸ் விட்டுட்டோம். ஏன்னா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் அங்கங்கே ஸ்லாப்பு கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம டோர் போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து கவுண்டர் டாப்புக்கு கீழே ப்ளைனாகவே விட்டுட்டேன். ட்ராலி வந்து நான் எனக்கு தேவையான என்னென்ன ட்ராலி வேணுமோ அதை வாங்கி கொடுத்தேன். ஆயில் புல் அவுட் மட்டும் நான் வாங்கி கொடுக்கல. ஏன்னா ஆயில் வந்து அங்கே யூஸ் பண்ண போகிறதில்ல, வைக்க போகிறதில்ல அப்படின்றதுக்காக ஆயில் புல் அவுட் மட்டும் வாங்கி கொடுக்கல. மற்றபடி cutlery, plate rack, plain rack அது எல்லாமே வந்து வாங்கி கொடுத்தேன். மொத்தமாக வந்து ஆறு வாங்கி கொடுத்தேன். எனக்கு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிட்டேன். எங்கெங்கே எந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு அதை நான் வாங்கி கொடுத்ததுனால அவங்க அழகாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம காசில் வரும். அதாவது பார்த்திங்கன்னா ட்ராலி வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க ஃபிட் பண்ணிவிடுவாங்க, ஃபிட்டிங் சார்ஜஸ் மட்டும் வரும். ஆக்சுவலி இது வந்து நாங்கள் விட்டது வந்து ஸ்கொயர் ஃபீட்டு முந்நூறுரூபா கேட்டாங்க. நான் வந்து அதில் ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி இரநூத்தி தொண்ணூறுபாய்க்கு எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டே வந்து நான் அந்த டிஷ் வாஷருக்கு அந்த பிளேஸ் வந்து விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மற்றதெல்லாம் பண்ணோம். ஒன்ஸு நீங்கள் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிங்க எங்கெங்கே என்னென்ன வரணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஆக்சுவலி நாங்கள் ரெண்டு பெட்ரூம் தான் வச்சுருக்கோம். பெரிய வீடு தான் இருந்தாலும் ரெண்டு பெட்ரூம் தான் வச்சுருக்கோம். ஏன்னா ரெண்டு பெட்ரூமே போதும், மற்றதெல்லாம் ஹாலாக விட்டுட்டோம். அந்த பெட்ரூமுக்கு மட்டும் நான் வந்து பிளாக் கலர் கிரானைட் போட்ட மாதிரி இருக்கிற டிசைன் வந்து செலக்ட் பண்ணேன். இது வந்து சூப்பராகவே இருக்குது. ஏன்னா ஷைனிங்காக இருக்குது. கிச்சனுக்கு லைட்டாக மேட் ஃபினிஷ் பண்ணேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஷைனிங்கில் தான் பண்ணேன். இது நல்லாயிருக்கு. அப்படியே எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு முதற்கொண்டு பிவிசி மெட்டீரியல் வந்து சூப்பர்னு தான் சொல்லலாம். அதுவும் இல்லாமல் பட்ஜெட்டும் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி வருது. வுட்டில் போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் காசு அதிகமாக தான் வரும். எனக்கு தெரிஞ்சு பிவிசி மெட்டீரியல் ஓகே தான்.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃப நாங்கள் ஃபஸ்ட்டே பிளான் பண்ண மாதிரி ஸ்லாப்பெல்லாம் அறுத்து போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே டோர் மட்டும் க்ளோஸ் பண்ணிட்டோம். இந்த லேப்டு ஃபுல்லாகவே வந்து நாங்கள் ஆல்ரெடி கான்கிரீட்லேயே பண்ணிட்டோம். இங்கே வந்து நாங்கள் ஏசி ஃபிட் பண்ணதுனால அந்த டோர் மட்டும் கழட்டி வச்சுருக்கோம், அது ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து செகண்ட் பெட்ரூமு, மாடியில் இருக்கிற செகண்ட் பெட்ரூமு. இங்கேயும் வந்து ஸ்லாப் எல்லாமே ஸ்லாப் அறுத்து தாங்க போட்டிருக்கோம். எதுவுமே வந்து நாங்கள் உள்ளே வந்து பிவிசி மெட்டீரியல் எதுவுமே கொடுக்கல. ஏன்னா அது வந்து வெயிட் தாங்குமா தாங்காதான்னு எனக்கு ஒரு டவுட்டு. நம்ம பிவிசி தான் கொடுக்க போகிறோன்னு இல்லை, உட்டு கொடுக்குறோம் அப்படின்னா அது ஓரளவுக்கு வெயிட் தாங்கும். பட் டோர் தானே போட போகிறோம். நான் ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிட்டேன் பிவிசியில் தான் போட போகிறோம் அப்படி. அதனால் வந்து நான் வந்து ஸ்லாப் வந்து கான்கிரீட்லேயே பண்ணி போட்டுட்டேன். இந்த இடம் மட்டும் எம்டியாக விட்டுட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி எனக்கு இந்த பக்கம் மட்டும் பீரோ வைக்கிற மாதிரி கேட்டேன். அதனால் அதை பண்ணி கொடுத்தாங்க. இது பாத்ரூமுக்கு பக்கத்தில் இருக்கிற ட்ரெஸ்ஸிங் ஏரியா. ஸோ இதுக்கும் வந்து நாங்கள் அதே சேம் வாட்ரு ஃபுல்லாகவே பெட்ரூம்க்கு ட்ரெஸ்ஸிங் ஏரியாவுக்கு எல்லாமே ஒரே மாதிரி பிவிசி மெட்டீரியல் தான் எடுத்து பண்ணோம். ஏன்னா வந்து கலர் வந்து கொஞ்சம் பிளாக்கில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக இது பண்ணேன். கிச்சனுக்கு மட்டும் நான் ஒயிட்டு தான் வேணும் அப்படின்ட்டு அடம் பிடிச்சி ஒயிட்டு தான் பண்ணேன். ஸோ இதுதான் பிவிசி மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்குது, செகண்ட் குவாலிட்டி இருக்குது, தேர்ட் குவாலிட்டி வரைக்கும் இருக்குது. நான் எடுத்து பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தான். நல்லாவே இருக்குது மெட்டீரியலு. கண்டிப்பாக இது நம்ம வந்து உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். எங்கள் பட்ஜெட் வந்து இவ்வளோ தான் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். ஸோ எதுன்னு சர்ச் பண்ணும்போது எனக்கு இதுதான் பெஸ்ட்டாக பட்டுது. ஸோ இதே இதே பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் இதை பண்ணிட்டேன். டோரெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கும் வந்து நல்லா க்ரிப்பாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரெண்டு மூணு மேக்னெட் வச்சதுனால எல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ வீடியோ இதோடு முடியுது. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.